கிளிநொச்சி அறிவியல் நகரில் உள்ள யாழ் பல்கலைக்கழக வளாகத்துக்கு நேற்று விஜயம் செய்த பிரதமரை யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து சிறி சத்குணராஜா வரவேற்றார். இதனை அடுத்து பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள தொழில்நுட்ப பீடம், விவசாய பீடம் மற்றும் பொறியியல் பீடங்களில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக விசேட கலந்துரையாடல் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
අපි ෆයිනල් ඉයර් ස්ටුඩන්ට් විදියට රිසර්ච් කරන්න අපිට ෆැසිලිටිස් නම් මේ වෙලාවේ නෑ මැඩම්. මොකද හොස්ටල් හිටිය හොස්ටල් එකේදී අපි රිසර්ච් කරන්න උනත් හොස්ටල් එක ඇතුලේ නෑ.
In our understanding, uh, after
புதிய கற்கைகளை அறிமுகப்படுத்தியுள்ளோம். ஆனால் அந்த வேகத்திற்கேற்ப பல்கலைக்கழகத்தில் வசதியும் வளர்ச்சியும் இல்லை. இதனால் விரிவுரையாளர்களும் மாணவர்களும் மிகுந்த அழுத்தத்தில் உள்ளனர். மேலும் நாங்கள் வழங்கும் திட்டங்களின் தரம் தொடர்பில் கேள்விகள் உள்ளன. பட்டதாரிகள் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேறும் போது அவர்கள் சமூகத்தில், தொழில் வாழ்க்கையில் எல்லா விடயங்களிலும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். மாணவர்களின் நலன்களுக்கு, மாணவர்களின் வசதிகளுக்கு முன்னுரிமை வழங்குமாறு நாம் பல்கலைக்கழகங்களை கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக வெளிப்புற வசதிகளற்ற கிளிநொச்சி போன்ற இடங்களுக்கு. ஒவ்வொரு வருடமும் மூன்று லட்சம் மாணவர்கள் தரம் ஒன்றில் சேர்கின்றனர். அதில் நாற்பதனாயிரம் மாணவர்கள் அரச பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகின்றனர். அதில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் தொழில்நுட்ப கல்லூரிகள், தொழிற்கற்கைகள் துறைக்கு செல்கின்றனர். எனவே அந்த நாற்பதாயிரம் மாணவர்களுக்கும் இந்த பதினேழு பல்கலைக்கழகங்கள் தான் பொறுப்பு. உண்மையில் நாம் இதில் கவனம் செலுத்தினால் இதனை சிறப்பாக செய்ய முடியும். சிறந்த கல்விக்கூடங்களாக பல்கலைக்கழகங்கள் மாற வேண்டும்.
those who provide the knowledge to change our society.